எட்ஜில மிஸ். ஐயோ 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 ஐயோ, இந்த பச்சை குழந்தைய சாகடிக்க பாத்துட்டியடா பாவி.
அறிவு இருக்கா உனக்கு? நான் பிரேக் போடலைன்னா என்ன இருப்ப?
பிரேக் போட்டு உன் காலுக்கு சலாம் கைகுடியா. அப்பா யோ, ஆனா ஒரு விஷயம், வழக்கமா ரோட்ல ஆக்சிடென்ட் ஆனா குப்பத்துல இருக்கிறவங்க ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கி பிரிச்சுப்பாங்க. ஆனா நான் அப்படி இல்ல, ஜென்டில்மேன். நான் ஒரு இடம் சொல்றேன், தயவு செய்து நாங்க இறக்கிடு. அவன் வரான்.
யாரு?
என் மச்சான் யா கடன் தொல்ல, நைட்ல தூங்கும் போது வீட்டுல லுங்கி உருவிடுறானுங்க. மாமே, கார் உள்ள ஏசி டெக்கெல்லாம் இருக்கா? ஆர்சி புக் கிளியரா இருக்கா?
சரி சரி, பின்னாடி ஏறு.
ஓ ஹாய், மவுண்ட் ரோடு போயா?
நான் ஆட்டோ ஓட்டுறேன்.
சாரி சார், மவுண்ட் ரோடு போங்க.
மவுண்ட் ரோடா?
மவுண்ட் ரோடு தெரியாதா? ஊருக்கு புதுசா?
ஆமா,
நேரா போங்க, சிக்னல் வரும், சிக்னல்ல நான் சொல்றேன். ஆமா, இது உங்க சிஸ்டரா?
என் ஒய்ஃபு.
அப்ப எனக்கு சிஸ்டர். ஆமா, உங்களுக்கு லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
சும்மா வரியா இல்ல கீழே இறக்கி விட்டு போட்டோமா?
வள்ளல். சிக்னல் வருதுல, மீறி போங்க. அந்த போலீஸ் மாமா என் சொந்த மாமா தான், கண்டுக்க மாட்டாரு. மீறிங்க.
ஏய், இது என்ன பஸ்ஸா?
சாரி சார், பழக்க தோஷம், ஃபுட்போர்ட்லயே டிராவல் பண்ணி. சார் நீங்க நல்லாவே ஓட்டுறீங்க காரை. Bye madam. Excuse me sir, நீங்க எங்க போகணும்?
அடையார்.
நேரா மந்தவெளி போனீங்கன்னா அங்க ஒரு ஆலமரம் இருக்கும். அதை நீங்க மூணு வாட்டி சுத்துனீங்கன்னா தலை கிருன்னு சுத்தும். ஒரு சோடா குடிச்சிங்க.
சரி சரி, நானே போய்க்கிறேன்.
கஷ்டப்பட்டு என் உயிரை காப்பாத்துறீங்க. ஏதாவது அர்ஜென்ட்னா this is my ration card, sorry visiting card.
என்ன போன் நம்பர் நூறுன்னு போட்டிருக்கு?
லாண்டரியில போட்டேன்னா துவைச்சிட்டானுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோன் பண்ணுங்க. பபாயா, டேக் கேர். சிஸ்டர் மாதிரி. பாய், நல்லா ஓட்டுங்க. நாட்டி பாய்.
மேனன் எங்க நாளைக்கு நீங்க பார்க்க போற எம்டி இவர்தாங்க.
அப்போ நாளைக்கு வேலை ஓகே. அப்பா thank God. Good morning
Good morning. யாரை பார்க்கணும்?
M D.
One minute
Ah,
madam. ரத்தீஸ்ங்கிறவரு எம்டியை பார்க்க வந்திருக்காரு. Okay madam. ம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
thank you.
நாட்டுல பம்பு சம்புலாம் காஞ்சு கிடக்கு, கெட்ட கேடுல இங்க ஃபவுண்டன் வேற குத்துது.
Hello sir.
இந்த கழுகு இங்க வந்தது? பல்போ. Yeah, how do you do? Huh? Well, uh, what is your name and uh, what is your qualification? Huh? Uh, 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 Lily, அமெரிக்காவில் இருக்கிற கில்பர்ட்டுக்கு ஒரு லெட்டர் டைப் பண்ணி டூ க்ரோர்ஸ் ரெண்டு லட்சம். ஆ, Tell me.
Artist.
Artist?
ஆ,
கோடம்பாக்கத்துல இருக்கிற cinema கம்பெனி ஏறி ஏறி இறங்க வேண்டியதானே, இங்கே வந்தீங்க?
அதுல சார் வரையறது.
Oh, drawing master. Light something, tea, coffee, coffee tea.
வேணாம்.
நல்ல வேளை கேட்கல. இந்த கம்பெனில not only an artist, finance, export.
என்ன எக்ஸ்போர்ட்?
புல்.
புல்ல?
யா, தண்ணி கப்பால ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? ஆஸ்திரேலியா.
ஓ,
அந்த ஊர்ல இருக்க ஆயிரம் ஆடுகளுக்கு நான் தான் புல் சப்ளை பண்றேன். டெய்லி ஆயிரம் ஆடுகள் இந்தியாவில இருந்து ஏரோப்ளேன்ல போகுது புல்லு தின்றதுக்கு.
எதுக்கு?
ஒனாசிஸ் தெரியுமா?
ஆமா, பெரிய கோடீஸ்வரர்.
அவர் கப்பல் கட்டுறதுக்கு நான் தான் ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்தேன்.
கப்பல் கட்டுறதுக்கு ஐநூறு ரூபாயா?
Five hundred crores.
ம்,
ஒட்டகம் முட்டை போடுமா குட்டி போடுமா?
குட்டி தான்.
ஏன் முட்டை போடா தெரியுமா? அவ்வளவு உயரத்துல இருந்து போட்டா சிடுக்கு சிட்டார் சிட்டுன்னு உடஞ்சிடும். மகாத்மா காந்தி சாவறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா தெரியுமா? கோவிந்தா. குடிவாடா சந்தையில குனிஞ்சு பிடிச்சது my BA.
Mister Ratheesh.
திருப்பதிக்கு வேண்டுதல். மாடனா இருந்தாலும் மடிய மஞ்சள் கவுன் போட்டிருக்கா பாருங்க.
எடியா கையா.
Socialist company, don't mind. இந்த ஆப்பிரிக்கா அமெரிக்கா டைப் பண்ணிட்டியா?
Shut up. உங்களை எம்டி கூப்பிடுறாரு. ம், இதுக்கு தான் உங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுக்கணுங்கிறது.
இவ என்னமோ யூனிஃபார்ம் போட்ட மாதிரி பேசுறா. இரு, உன்னை துணியே இல்லாத காட்டுக்கு மாத்திடுறேன். இலையோட அல்ல. ஓ சீனா காட்டு வாசி ஆயிட்டோம்.
Welcome miss Satish.
Hello.
Meet our staff miss Sumitha.
Ah, thank you.
Take your seat please. Wow, என்னோட சர்வீஸ்ல இவ்வளவு டீட்டெயிலா யாரும் வரைஞ்சு பார்த்ததே இல்ல. கையில வரைஞ்ச மாதிரியே தெரியலையே.
ஒரு பப்ளிக் சர்வீஸ் film ஒன்று இருக்கு, அதையும் செய்றீங்களா?
நீங்க தந்திருக்க வேலை சரியா இருக்கும்.
உங்க ஒய்ஃப் இதை செய்யலாமே.
இந்த வேலையை அவங்க செய்யலாம். வித்தியாசமானது, பட் இன்ட்ரெஸ்டிங். வீட்ல இருந்து செய்யலாம்.
அவ இது கேட்டா நிச்சயம் சம்மதிப்பா. ரொம்ப கொடுத்து வச்சவ.
You want the job?
Oh sure.
Ah Sumitha, நம்ம சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் கொஞ்சம் கூப்பிடுங்க.
ஹலோ ரகு, உங்களை சார் கூப்பிடுறாங்க.
Good morning sir.
Good morning. Meet miss Ratheesh.
இவரை தெரியுமே?
தெரியுமா உங்களுக்கு? எப்படி?
அது வந்து எங்க ஒன்னொட்டு சித்தியோட ரெண்டாம் தத்தோட மூணாவது பிள்ளை இல்ல நாலாவது பிள்ளைன்னு சொல்றாங்க. நல்லா வரைவாருங்க, நல்லா ஆர்டிஸ்ட். சின்ன வயசுலங்க பல்பத்துல வரைஞ்சினே இருப்பாருங்க. சில நேரத்துல பல்பத்தை முழுங்கிடுவாருங்க, அப்புறம் பில்போ ஆயிடும். காப்பாத்துங்க சார், உங்க மேல இருக்கிற நீதி நேர்மை நியாயம் அன்பை பார்த்து சொல்லிட்டேன் சார், காப்பாத்துங்க சார்.
மிஸ்டர் ரத்தீஷ் இங்க செட்டில் ஆகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்யணும்.
Okay, I'll do it.
Mister Ratheesh, he will do the needful. All the best.
Okay, Sumita, போய் என் ஜிப்பாவை கொண்டா.
எதுக்கு?
தொழிலை சுத்தமா செய்யணுமா சார்? எங்க அவுட் ஹவுஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் கில்மா இருக்கு சார்.
கில்மாவா?
கில்மான்னா ஜப்பான் குல்ஃபி, இவ விரும்பி சாப்பிடுவா.
ரொம்ப நல்லா இருக்குங்க, பிரமாதமா இருக்கு.
நம்ம ஃப்ரெண்டு தான் முடிச்சது.
இத இத வாங்க முடியுமா?
ஷோரா, ஆறு மாசம் போட்டோம், அப்புறம் ஏற்பாடு பண்ணிடுவோம். என்ன?
நிஜமா?
ஆ
ரொம்ப பாதுகாப்பான இடங்க.
ம்
ஆ, ஒரு விஷயம் மறந்துட்டீங்க.
என்ன
வீட்டு வேலை செய்ய ஒரு ஆள் வேணும்
சொல்லிருக்கேன். ஏய், இந்த இடம் பிளசண்டா இருக்குல்ல?
ம், என்னங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர போறாங்க.
நம்ம வீட்டுக்கா?
ம்,
வழியே இல்லை. யார் இருக்கா?
எப்படியோ வர போறாங்க.
யாரு தெளிவா தான் சொல்ல.
சின்னதா?
எலி, பூனை, குருவி, காக்கா அதான் இங்கே இருக்க.
இல்ல,
பின்ன
அம்மா வயிற்றுக்குள்ள இருக்குமே சின்னதா.
நீ? ஏய், நிஜமாவா?
ம்,
ஓ காட்! அப்போ நீ ஒத்துக்கிட்ட வேலை முடியவும் நம்ம குழந்தை வெளியே வரவும் சரியா இருக்கும்.
that's correct.
<laughs>